காக்கா ஏன் கருப்பாச்சு? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி காக்கா வெள்ளையா இருந்துச்சாம். அப்போ எல்லா காக்காவும் ரொம்ப தூரமா சூரியன் வரைக்கும் பறந்து போகுமாம். சூரியபூர் நாட்டோட ராஜாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு அழகான இளவரசி பிறந்தாங்களாம். குழந்தையில இருந்து வீட்டை விட்டே வெளியே வராம பெரியவங்களாகி வெளியே விளையாட வந்தாங்களாம். அவங்க பேரு அற்புதா. அவங்க விளையாடுறத பார்த்த சூரியனுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சு போச்சுதான். இளவரசிக்கும் சூரியனை ரொம்ப பிடிச்சிருச்சு. ரெண்டு பேரும் எப்பயும் பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். ரொம்ப நல்ல நண்பர்களாக மாறிட்டாங்க. ஒரு நாள் சூரியன் இந்த இளவரசிக்கு பரிசு கொடுக்க நினைச்சுதாம். சூரியன் கிட்ட வரைக்கும் பறக்கிற காக்காவை கூப்பிட்டு பையில சந்தனம், வாசனை திரவியங்கள், முத்து மாலை எல்லாம் கொடுத்து இளவரசி கிட்ட கொடுக்க சொல்லிச்சாம் சூரியன். காக்கா அந்த பையை தூக்கிக்கிட்டு இளவரசி இருந்த அரண்மனையை நோக்கி பறந்து போகும் வழியில திருமண ஊர்வலம் ஒன்று போய்கிட்டு இருந்துச்சாம். அதுல நிறைய பழங்கள், உணவுப் பொருட்கள் எடுத்துட்டு போனாங்க. காக்காவுக்கு கொஞ்சம் உணவாச்சும் கிடைக்குமேன்னு ஆசைப்பட்டு பைய ஒரு மரத்துல மாட்டிட்டு திருமண ஊர்வலத்துக்கு போயிட்டான். மரத்துக்கு கீழே இருந்த ஒருத்தன் பைய பார்த்து மரத்துல ஏறி பைக்குள்ள சூரியன் கொடுத்து அனுப்புன எல்லா பொருளையும் பார்த்து சொக்கி போயிட்டானாம். உடனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மரத்துல இருந்த குப்பையெல்லாம் பையில எடுத்து போட்டு விட்டுட்டு கிளம்பி போயிட்டான். காக்கா நல்லா சாப்பிட்டு விட்டு வந்து பைய எடுத்துக்கிட்டு இளவரசி கிட்ட சூரியன் கொடுத்த பையன்னு சொல்லி கொடுத்துடுச்சான். திறந்து பார்த்த இளவரசிக்கு ரொம்ப அதிர்ச்சி. இந்த சூரியன் ஏன் இப்படி பண்ணிடுச்சு, என் மேல அன்பே இல்லை, எல்லாம் நடிப்புன்னு சொல்லி பைய தூக்கி போட்டுட்டாங்களாம் இளவரசி. மறுநாள் காலை சந்தோஷமா இளவரசியை பார்க்கலாம்னு வந்த சூரியன் அந்த பை கீழே கிடந்ததை பார்த்து ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு புரிஞ்சு போச்சுதான் சூரியனுக்கு. பயங்கர கோபம் வந்துடுச்சு சூரியனுக்கு. காக்காவை கோபமா பார்த்த உடனே வெள்ளையா இருந்த காக்கா கருப்பா மாறிடுச்சான். அதனால தான் சூரியன் கிட்ட கூட பறக்க முடியாம போச்சுதான். கிட்ட இருந்த சூரியனுக்கும் கோபம் வந்து பூமிக்கு மேல ரொம்ப தூரமா போயிடுச்சான். நீதி: கொடுக்கும் வேலையை சரியாக செய்தல் வேண்டும்.
இந்த கதை பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.